உலகத்தில் ஹார்ட் டிசீசஸ், இதயம் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்களில் 80% மக்கள் வந்து ஒபீஸாக இருக்கிறாங்க, உடல் பருமனாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆய்வின் மூலமாக புள்ளி விவரப்படி சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம அன்றாட நம்மளுடைய உடலுக்கு என்ன கலோரிஸ் வந்து தேவைப்படுதோ, பெண்களாக இருந்தால் 2000 கலோரிஸ் தேவைப்படும், ஆண்களாக இருந்தால் 2500 கலோரிஸ் தேவைப்படும். இப்படி நமக்கு எவ்வளோ கலோரிஸ் நம்ம உடலுக்கு வந்து தேவையோ அதை விட அதிகமாக, அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடும்போது, அந்த சாப்பாட்டின் மூலம் நமக்கு அளவுக்கு அதிகமான கலோரிஸ் வந்து உடலில் இருக்கும்போது, அந்த கலோரிஸ் நம்ம செய்யக்கூடிய அந்த வேலைகளில் இருந்து சரியான முறையில் வந்து வெளியில் போகல அப்படின்னா அது எல்லாமே கொழுப்பாக மாறுகிறது அப்படிங்கிறது யதார்த்தமான சயின்ஸாக இருக்குது. இப்படியாக இந்த ஒபிசிட்டி 90% உடல் பருமன் எதனால் ஏற்படுகிறது என்றால், நம்ம உடலுக்கு எந்த அளவுக்கு உணவு தேவையோ, எனர்ஜி தேவையோ, கலோரிஸ் தேவையோ அதை விட அதிகமாக தொடர்ந்து உட்கொள்ளும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் புள்ளி விவரப்படி நம்ம பார்க்குறோம். இதில் பெரும்பாலும் இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன் எந்த உணவின் மூலம் ஏற்படுகிறது அப்படின்றால் கார்போஹைட்ரேட்ஸ் மூலமாக, மாவு சத்தின் மூலமாக தான் ஏற்படுகிறது. நம்ம அன்றாட சாப்பிடக்கூடிய சோறு, சப்பாத்தி, பரோட்டா, பன்னு, பிரெட்டு, பொரிச்ச ஐட்டங்கள், இப்படி நம்மளுடைய பிரதான உணவாக இருக்கிறதே கார்போஹைட்ரேட்ஸ், மாவு சத்தாக தான் இருக்குது. இதன் மூலமாக தான் ஒபிசிட்டி ஏற்படுகிறதே தவிர நல்ல புரோட்டீன், புரத சத்து உள்ள உணவுகளோ, ஃபேட்டு, கொலஸ்ட்ரால் இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுகளோ, முட்டை இருக்குது, முட்டையுடைய வெள்ளை கரு, மஞ்சக்கரு இருக்குது, கடலை வகைகள், இதர எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, கொலஸ்ட்ராலு இதெல்லாம் அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், நேரடியாக கொலஸ்ட்ராலாக இருக்கக்கூடிய உணவுகள் குட் கொலஸ்ட்ராலா, குட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம், HDL, high density lipo protein அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாமே வந்து இந்த உணவுகளில், வேர்க்கடலையில், தேங்காய் எண்ணெயில், முட்டையில், இறைச்சி வகைகளில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டீனும் சரி கொலஸ்ட்ராலும் சரி, அது வந்து குட் கொலஸ்ட்ரால், HDL அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல ஃபேட்டாக உணவுல இருந்து டைரக்டாக அப்படியே நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுவே வந்து கெட்ட கொழுப்பாக உடலில் வந்து மாறாது. மாறாக கார்போஹைட்ரேட்ஸ் உணவுகளை அதிகமாக உட்கொள்ளும் போது அந்த கார்போஹைட்ரேட்ஸ் முதல்ல உடலுக்குள்ளே போது வயிற்றுல வந்து அது செரித்து அது வந்து குளுக்கோஸாக மாறி ரத்தத்தில் வந்து கலக்குது. ரத்தத்தில் அந்த குளுக்கோஸ் வந்து மிக அதிகமாக வந்து ஓடிட்டு இருக்கும். அந்த ஓடக்கூடிய அந்த குளுக்கோஸை வந்து இன்சுலின் சுரந்து என்ன செய்யும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சுகரை உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து அனுப்பும். அனுப்பி அதை வந்து எனர்ஜி ஆக்கும். அதன் மூலமாக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் செயல்பட்டுட்டு இருக்கிறோம். இப்படி நம்ம உடலுக்கு தேவையான அந்த எனர்ஜி கிடைச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸை என்ன செய்யும், அதே இன்சுலின் லிவருக்கு அனுப்பி அதை கிளைக்கோஜனாக ஸ்டோர் பண்ணும். அதை தான் கிளைக்கோஜெனசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே செல்லுக்கு அனுப்பப்பட்ட அந்த எனர்ஜி கலோரிஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடவே இல்லை, ஆனால் எனர்ஜி தேவைப்படுது அப்படின்னா ஏற்கனவே லிவரில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் என்ன செய்யும், கன்வெர்ட் ஆகும். கிளைக்கோஜெனோலைசிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கன்வெர்ட் ஆகி அதை எனர்ஜியாக வந்து உடம்பு வந்து யூஸ் பண்ணும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை விட அதிகமாக இந்த மாவு சத்துக்களை, கார்போஹைட்ரேட்ஸை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம உடலில் மிக அதிகமாக குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் இருக்கும். அதை இன்சுலின் உடலுக்கு தேவையான அந்த செல்ஸுக்கு எனர்ஜியாக வந்து அனுப்பும். அதற்கும் அதிகமாக இருந்தால் அதை லிவரில் வந்து கிளைக்கோஜனாக ஸ்டோர் பண்ணும். அதற்கும் அதிகமாக நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் உணவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னா லிவர்லையும் இடம் இல்லாமல் ஒவ்வொரு சதைகள்லையும் ஒவ்வொரு அடிப்போஸ் டிஷ்யூ, விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்புகள் எங்கெங்கெல்லாம் தங்குமோ அந்த இடங்களுக்கு அனுப்பி ஸ்டோர் வந்து பண்ணும். அப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் நம்ம கொழுப்பாக, ஒபிசிட்டியாக, உடல் பருமனாக வந்து நம்ம பார்க்குறோம். இப்படி நம்மளுடைய இயற்கையான அந்த உடல் அமைப்பை விட மிக அதிகமான கொழுப்புகளும் சதைகளும் உருவாவதின் காரணத்தினால நம்மளுடைய இதயத்திற்கு, ஹார்ட்டிற்கு மிக அதிகமான பளுவை வந்து நம்ம கொடுக்குறோம். இதுதான் ஒவ்வொரு நோய்களின் அடிப்படையாக அண்டர்லையிங் டிசீஸாக இருக்குது. இப்படியான இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன் ஃபஸ்ட் லைன் டிசீசஸாக என்ன மாதிரி நோய்களை உருவாக்குது அப்படின்னா, obesity leads to blood sugar, high சுகரை வந்து உருவாக்கிறது. ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை வந்து உருவாக்குது. ஹை கொலஸ்ட்ராலை, கெட்ட கொழுப்புகளை வந்து உருவாக்குது. இப்போ சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு இந்த மாதிரி நோய்களுக்கு மிக அதிகமாக அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது வந்து ஒபிசிட்டியாக, உடல் பருமனாக வந்து இருக்குது. இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய இந்த எக்ஸஸ் ஃபேட் உடலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வயிற்று பகுதியில் இதர கொழுப்புகள் தங்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள் என்ன செய்யும், மிக அதிகமாக உடலில் அந்த இன்ஃப்ளமேட்டரி செல்ஸை வந்து பாஸ் பண்ணும். அதன் மூலமாக இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய செல்கள்லாம் வந்து பாதிப்படையும். அதை தான் எண்டோத்தீலியல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த எண்டோத்தீலியல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னா லங்ஸில் இருந்து ஹார்ட்டுக்கு போகக்கூடிய இரத்த நாளம், அதை தான் கரோனரி ஆர்டரி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஹார்ட்டுக்கு போகக்கூடிய அந்த இரத்த நாளம் கொரோனரி ஆர்டரி டேமேஜ் ஆகுது. டேமேஜ் ஆறனால கொழுப்பு படிவங்கள் வந்து வருது. அதை தான் பிளாக் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் அத்திரோஸ்க்ளரோசிஸ் அப்படிங்கிற ஒரு நோயாக வந்து வகைப்படுத்துகிறாங்க. இதை தான் தமிழில் துல்லியமாக வச்சாங்க மாரடைப்பு அப்படின்னு. இந்த அடைப்பு எதனாலெல்லாம் ஏற்படுகிறது, அதை தான் அண்டர்லையிங் டிசீஸாக இது போல ஒபிசிட்டி, கொலஸ்ட்ராலு, பிபி, சுகரு, இதர கெட்ட பழக்கங்களா மது பழக்கங்கள், போதை பழக்கங்கள், புகை பழக்கங்கள், ஸ்மோக்கிங் அப்படிங்கிறதுலாம் மிக முக்கியமான காரணங்களாக இருக்குது. ஒபிசிட்டியை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா வெயிட் ரிடக்ஷன், நம்ம இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து நம்ம குறைக்கணும். இதற்கு சரியான ஒரு தீர்வாக மிக எளிமையாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முயற்சி என்ன அப்படின்னா fasting, விரதம் இருக்கிறது, நோன்பு வைக்கிறது. அது எந்த அளவுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியான பலன் கொடுக்குமோ அந்த அளவுக்கு உடல் ரீதியான கழிவுகளை நீக்கக்கூடிய வல்லமை மிக்க சக்தியாக இந்த fasting, விரதம் இருக்கிறது வந்து இருக்குது. அதை தான் இன்றைய காலகட்டத்தில் வந்து intermittent fasting அப்படின்னு வந்து அறிவியல் ரீதியாக, சயின்ஸ் ரீதியாக என்ன செய்கிறாங்க, நமக்கு விளக்குறாங்க. intermittent fasting அப்படின்னா ஒரு நாளில் குறிப்பிட்ட நேரத்தை வந்து fasting பீரியடாக வந்து வைக்கணும். இப்போ இரவு 7 மணி வரைக்கும் தான் சாப்பிடணும். இரவு 7 மணியில இருந்து காலையில் 7 மணி வரைக்கும் குறைஞ்சது 12 மணி நேரம், கூடுனது 16 மணி நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். அதே தான் வந்து fasting விண்டோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காலையில் 7 மணியிலிருந்து அல்லது 9 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் ஈட்டிங் விண்டோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாப்பிடக்கூடிய நேரங்கள். அந்த சாப்பிடக்கூடிய நேரங்கள்லையும் வந்து கண்ணா பின்னான்னு சாப்பிடாம எப்போ பசி ஏற்படுதோ அந்த நேரத்தில் மட்டும் தேவையான உணவுகள், நம்ம சொன்ன மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் உணவை வந்து கம்மிப்படுத்திட்டு புரோட்டீன் உணவுகள், குட் கொலஸ்ட்ரால், குட் ஃபேட்டாக இருக்கக்கூடிய அந்த உணவுகள், வைட்டமின், இதர பழங்கள், காய்கறிகள், இதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடணும் அப்படின்னு இல்லை. நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருந்த மாவு சத்தை, கார்போஹைட்ரேட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மற்ற சத்துகள் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகப்படுத்தணும். அதை தேவையான அளவுக்கு அதிகமாக இல்லாமல் அளவோடு வந்து சாப்பிட்டோம். இதை இரவு 7 மணி வரைக்கும் தான் சாப்பிட்டோம். 7 மணிக்கு பின்னாடி அந்த fasting விண்டோவில் எதையுமே வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். அது இல்லாமல் 0 கலோரியாக இருக்கக்கூடிய tea, coffee, black tea, black காஃபின்னு சொல்லுவோம். அதில் வந்து சுகர் போடாமல், பால் சேர்க்காம பிளாக் டீயாக, பிளாக் காஃபியாக வந்து குடிச்சிக்கலாம். அது 0 கலோரி, அதில் எந்த கலோரியுமே இல்லை. ஆனால் அது வந்து நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். இதே தான் வந்து intermittent fasting அப்படின்னு சொல்கிறாங்க. முழுமையான fasting அப்படின்னா நம்ம எல்லா சமயங்கள்லையுமே இருக்குது. அதிகாலையில் நம்ம சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்றத நிறுத்திடுவோம். அதுக்கு பின்னாடி சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்றத வந்து ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட 12 மணி நேரத்தில் இருந்து 14 மணி நேரம் வரைக்கும் ஒவ்வொரு நாடுகள்லையும் வித்தியாசமாகுது. 18 மணி நேரம் வரைக்கும் போகக்கூடிய நாடுகளும் வந்து இருக்குது. இது போன்ற இந்த fasting விரத முறைகளை அடிக்கடி நம்ம எடுக்கும்போது, ஒவ்வொரு வாரமும் 2 நாள் நம்ம fasting போகும்போது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய கழிவுகள் அந்தந்த வாரமே வெளியே போகிறது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக நம்மளால் நிரூபிக்கப்படக்கூடிய உண்மையாக வந்து இருக்குது. இப்படியாக நம்ம 12 மணி நேரத்தில் இருந்து 16 மணி நேரம் வரைக்கும் இந்த fasting போகும்போது தான் மிக அதிசயமான ஒரு ப்ராசஸ் வந்து உடலில் நடக்குது. அதைத்தான் ஆட்டோஃபேஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நல்ல செல்கள் என்ன செய்யுது, நம்மளுடைய கெட்ட செல்களை, கழிவுகளை அதுவே வந்து விழுங்கிறது. மேக்ரோஃபேஜஸ் அதை உட்கொண்டு அப்படியே விழுங்கி செரிக்க வச்சிருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எல்லா நோய்களையுமே வந்து ரிவர்ஸ் பண்ணுது. பிபி இருந்தால், கொலஸ்ட்ரால் இருந்தால், சுகர் இருந்தால், உடல் பருமன் இருந்தால், இதய சம்பந்தமான நோய்கள் இருந்தால், இதய இரத்த நாளங்களில் அந்த கொரோனரி ஆர்டரியில் இருக்கக்கூடிய அந்த பிளேக்கு அடைப்புகள் இருந்தால், இது எல்லாத்தையுமே வந்து ரிவர்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது வந்து அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்கக்கூடிய உண்மையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் உணவுகள் அதிகமாக எடுக்கிறனால இரத்த நாளங்களில் குளுக்கோஸ் வந்து அதிகமாக ஓடுது. அதை செல்களுக்கு வந்து இன்சுலின் அனுப்புது. செல்களில் அதிகமாக நிறைஞ்சதுக்கப்புறம் லிவரில் வந்து அதை ஸ்டோர் பண்ணுது. லிவரில் ஸ்டோர் பண்ணி மிக அதிகமாக இருக்கக்கூடியதை வந்து ஒவ்வொரு சதைகள்லையும் கெட்ட கொழுப்புகளையும் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து ஸ்டோர் பண்ணுது. அதை தான் நம்ம கொழுப்பாக வந்து பார்க்குறோம். ஆனால் ஃபாஸ்டிங்கில் இந்த ஆட்டோஃபேஜில் என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே ரிவர்ஸாக நடக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து நம்ம உடலுக்கு தேவையான அந்த குளுக்கோஸ் வந்து போகாது, ரத்தத்துக்கு வந்து குளுக்கோஸ் போகாது. அப்போ ரத்தத்தில் குளுக்கோஸ் இருந்தால் தான் அந்த குளுக்கோஸை எடுத்து ஒவ்வொரு செல்லுகளுக்கும் வந்து அனுப்பும், அந்த எனர்ஜியை வந்து இன்சுலின் வந்து பாஸ் பண்ணும். அப்போ ரத்தத்தில் வந்து குளுக்கோஸை இல்லை, நம்ம சாப்பிடவே இல்லை அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய லிவரில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸை உடச்சி என்ன செய்யும், உடல் வந்து எனர்ஜிக்காக வந்து யூஸ் பண்ணும். ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸும் வந்து முடிஞ்சிட்டு அப்படின்னா லிவரை தாண்டி சதைகளில் ஒவ்வொரு கொழுப்பும் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம், அந்த குளுக்கோஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதை எல்லாத்தையுமே வந்து உடல் வந்து கரைக்கும் கரிக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது எப்படி வந்து உடல் பருமன் உருவாகிச்சோ அதை வந்து இந்த fasting வந்து அப்படியே ரிவர்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆழமான சயின்ஸாக வந்து இருக்குது. இதைத்தான் உடலின் அதிசய ப்ராசஸாக ஆட்டோஃபேஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் வேணாலும் இதை பற்றி ரிசர்ச் பண்ணலாம், தாராளமாக அடித்து பாருங்கள். எதனால் இந்த ஃபாஸ்டிங்கை வந்து நம்ம இந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, எத்தனையோ டயட் முறைகளுக்கு வந்து செலவழிக்கிறாங்க. ஆனால் இந்த எந்த செலவும் இல்லாமல் அடிக்கடி இருக்கக்கூடிய fasting முறைகள் மிக அதிகமான பலன்களை வந்து செலவே இல்லாமல் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துறதுக்காக தான் இதை நம்ம தொடர்ந்து வந்து பேசிட்டு வர்றோம். இதை எடுத்து இதன் மூலம் நல்ல ஒரு பயனை அடைந்து நோய்களில் இருந்து விடைபெறுவதற்கு நம்ம முயற்சி செய்வோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி. Korkai Media.